முதலிரவிலே முந்தி வந்தாய் இந்த கன்னி வைத்த சரச பந்திக்கு. முன் வந்த இரவெல்லாம் ஊமையாய் ஊர்ந்துவிட்டன. பின் வந்த இந்த முதலிரவே சம்சார யாத்திரைக்கு நித்திரையை நீக்கிடும். காதலனாகி கணவனாகிய கண்கண்ட என் தெய்வமே. பாலும் பழமும் நானும் நீயும் ஆனோம் இந்த இரவில். முக்கனி சுவை கொண்ட நீயே என் இதயக்கனி. கடந்த நிழல் நிழல்கள் என்ற இன்பக் கனவுகள் கடந்த நிழல்கள் என்ற இன்பக் கனவுகள் இந்த முதலிரவில் நிஜங்களின் நாட்டியங்களே. இன்றைய உன் ஸ்பரிசம் எனக்கு தேவலோக பாரிஜாதமே. உன் விழி மேய்ந்த என் பொன்னுடலை உன்னுடல் மொழி மேயட்டுமே. உன் விழி மேய்ந்த என் பொன்னுடலை உன்னுடல் மொழி மேயட்டுமே. நீ வர்ணித்த வாய்மொழி இன்று உடலெடுத்த சரசங்களின் உயிர் சிலைகள் ஆயின. நடுங்க வைக்கும் இரவு குளிர் உன்னுடலை எனக்கு போர்வையாக்கியது. கிறங்க வைத்த என் காந்த உடல் உன் உறக்கத்தை விரட்டியது. சாந்தமான சாமம் காமம் என்னும் கனமழையை இங்கே வரவழைத்தது. குறளின் இன்பத்துப்பால் பெருக்கெடுத்தது. அதனால் நம் முதலிரவு என்பது முடிவில்லாத இரவு ஆனது.